வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஏழு முப்பது மணி அளவில் வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைமிங். கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரத்தில் தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் தான் கோயிலில் இன்றைக்கி நூறுரூபா வரிசை பொது தரிசனம் ரெண்டுலேயுமே இருக்காங்க. வழக்கமான ஞாயிற்றுக்கிழமை கூட்டங்கிறது இன்றைக்கி கோயிலில் சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நாலு மணிக்கு தரிசனம் ஸ்டார்ட் ஆன டைமில் உள்ள தரிசனத்துக்கு போனவங்க வெளியில் வந்து எகெயின் ஒரு ஆறு மணிக்கு திரும்ப தரிசனத்துக்கு போயிட்டு ஏழரை மணிக்கெலாம் வெளியில் வந்துட்டாங்கன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கான மூவிங் க்ரௌடு தான் இன்றைக்கி லைனில் ரெண்டு லைன்லேயுமே இருக்குது. தங்கத்தேர் நாளையிலேருந்து செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து தங்கத்தேர் வலம் வரும் அப்படிங்கிற அப்டேட் வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் இருந்தது. பட் அதோட கன்ஃபர்மேஷன் இன்னும் நம்மளுக்கு கிளியராக தெரியல. புக்கிங் எல்லாமே ஆன்லைனில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனுடைய அப்டேட்டுமே நான் சீக்கிரம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அண்ட் கிளிப்பிங் பார்த்துட்டு வரக்கூடியவங்க மதியம் பன்னிரெண்டு மணி இல்லை இரண்டு மணிக்கு மேலே தரிசனத்துக்கு வரீங்கன்னா ஒன் ஹவருக்குள்ளேயே தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் தான் இன்றைக்கி கோயிலில் இருக்கும். பத்து மணிக்கு அபிஷேகம் ஆரம்பிக்குங்கிறதுனால ஒரு ஒன் ஹவர் லைன் பிரேக்கப் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. என்று அன்புடன் உங்கள் Karunai Kadal சரவணன்.